சைபர் குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் கல்லூரி மாணவிகள் சமூக வலைதளங்களில் அதிக விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்று பி.எஸ்.ஜி.ஆர்.கிருஷ்ணம்மாள் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் கோவை மாநகர காவல் ஆணையர் சரவண சுந்தர் தெரிவித்துள்ளார். கோவை பி.எஸ்.ஜி.ஆர்.கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியில் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான அறிமுக பயிற்சி நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் உள்ள கோல்டன் ஜூப்ளி அரங்கில் நடைபெற்றது. புதிய கல்வியாண்டை துவக்க மாணவர்களுக்கு ஊக்கம் மற்றும் கல்லூரியில் பயிலும்போது கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் குறித்து எடுத்துக் கூறும் விதமாக நடைபெற்ற இதில் மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் கலந்து கொண்டனர். விழாவில் முன்னதாக பி.எஸ்.ஜி.ஆர்.கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் சேர்பர்சன் டாக்டர் ஆர் நந்தினி அனைவரையும் வரவேற்று பேசி, புதிய முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்து நிறுவனத்தின் சிறந்த பாரம்பரியத்தை எடுத்துக் கூறினார். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கோவை மாநகர காவல்துறை ஆணையர் சரவணசுந்தர் கலந்து கொண்டு மாணவர்களிடையே பேசினார். மாணவிகள் கல்லூரியில் பயிலும் போது கல்வியோடு தங்களது தனி திறன்களை வளர்த்திக் கொள்ள வேண்டும் என்றும் தெரிவித்தார். குறிப்பாக மாணவிகள் தங்களை தாங்களே பாதுகாப்பது குறித்த பயிற்சிகளை தொடர்ந்து மேற்கொள்ள வேண்டும் என்றும் கூறினார். பெண்கள் பாதுகாப்பிற்காக காவல்துறை சார்பாக உருவாக்கப்பட்டுள்ள காவல் உதவி செயலியை தங்களது செல்போனில் மாணவிகள் பதிவிறக்கம் செய்து வைத்துக் கொள்ளும்படி கூறிய அவர், அதில் உள்ள பாதுகாப்பு அம்சங்கள் குறித்தும் எடுத்துக் கூறினார். தொடர்ந்து பேசிய அவர், மாணவிகள் சமூக வலைதளங்களை கையாள்வதில் மிகுந்த எச்சரிக்கையுடன் செயல்பட வேண்டும் என்றும், சைபர் குற்றங்கள் அதிகரித்து வரும் நிலையில் அது குறித்து அதிகம் விழிப்புணர்வுடன் செயல்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். நிகழ்ச்சியில் பி.எஸ்.ஜி.ஆர்.கிருஷ்ணம்மாள் மகளிர் கல்லூரியின் செயலாளர் டாக்டர் யசோதா தேவி, கல்லூரி முதல்வர் ஹாரதி, தன்னம்பிக்கை பேச்சாளர் பிரியா செந்தில் உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
வரணுங்கிற ஒரு உந்துதல், அதுக்கு வந்து எப்போவுமே வந்து நீங்கள் எல்லாரும் கடமைப்பட்டிருக்கீங்க. அதை டெய்லி வந்து மனசில் வச்சுங்க. தென் டு this universe. ஏன் யூனிவர்ஸ் சொல்கிறேன்னா, this entire universe, இந்த பால் கோயலோ சொல்கிற மாதிரி the entire universe will conspire. எதுக்கு கான்ஸ்பயர் பண்ணணும்னா, நமக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கறதுக்கு இந்த entire universe will conspire. So அது மாதிரி இந்த என்டையர் யூனிவர்ஸ்க்கு நீங்கள் thank பண்ணணும். இந்த this day நான் இவ்வளோ நல்லா இருக்கேன், இவ்வளோ +2 வரைக்கும் நல்ல ரேங்க்ல பாஸ் பண்ணியிருக்கேன், அதுக்கு வந்து இந்த யூனிவர்ஸ்க்கு thank பண்ணணும். தென் டு this, இந்த காலேஜில் ஒரு அட்மிஷன் எனக்கு கிடச்சிருக்கு, என்னை இன்னும் நான் வந்து முன்னேற்றிக்க போகிறேன், இன்னும் என்னை வந்து வளர்த்திக்க போகிறேன் அப்படிங்கிற விஷயத்துக்கு இந்த யூனிவர்ஸ்க்கு நம்ம வந்து thanks சொல்லணும்.
Faculty and our students here, I extend a warm welcome, hearty welcome to all of you. Please extend a big for the academic year 25-26, and this is how you have become a member of KCW family and you are.